ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, இவர் என்னுடன் பேசி நீண்ட நாட்கள் ஆகின்றது. இவர் பேசினால் என் மனம் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அவரோ என்னை வெறுத்து ஒதுக்குகின்றார். என்னிடம் பேசக்கூட நேரம் இல்லை என்கின்றார். என்னை அவருக்கு பிடிக்கவில்லையா என்று பல கேள்விகளோடு உன் மனது அவரது அழைப்புக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நீ காத்திருக்கும் ஒவ்வொரு வினாடியும் உன்னுடைய தொலைபேசியை பார்த்து கொண்டு அவருடைய அழைப்பு வந்துவிடாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு அலைபேசி வரும்பொழுதும் அவராக இருக்குமோ என்று ஏக்கத்தோடு பார்க்கின்றாய். தங்கமே, உன்னுடைய ஏக்கமும் நீ அவருடன் வைத்திருக்கின்ற உன்னுடைய நேசமும் எனக்கு நன்றாக தெரிகின்றது. தங்கமே, இவ்வளவு அன்பு அவர் மீது வைத்திருக்கின்றாய். ஆனால் அவரோ உன்னை புறக்கணிக்கின்றார். பேசுவதற்கு கூட நேரம் இல்லை என்று உன்னை ஒதுக்குகிறார் என்று நினைக்கின்றாய். கவலைப்படாதே. அவரை நினைத்து கொண்டே இப்பதிவை முழுமையாக கேள். நிச்சயமாக அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும். இப்பதிவை கேட்டு முடித்த 2 மணி நேரத்தில் அவராகவே உன்னை அழைத்து பேசுவார். இத்தனை நாட்களாக எதற்கு புறக்கணித்தார் என்று அவராகவே அவர் வாயால் கூறுவார். அவரே உன்னை அழைத்து எனக்கு உன்னை பார்க்க வேண்டும் போல் இருக்கின்றது, நாம் சந்திக்கலாம் என்றும் கூறுவார். இதன் பின்பு உன்னை நான் வெறுக்க மாட்டேன், உன்னை காக்க வைக்க மாட்டேன் என்றும் உன் மனம் குளிரும்படி பேசுவார். உன் அப்பா நான் அவரை அவ்வாறு பேச செய்ய போகின்றேன். என் குழந்தை கஷ்டப்படுவதையும் ஏங்குவதையும் என்னால் தாங்க முடியவில்லை. நீ யாருடைய அன்புக்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கின்றாயோ அவருடைய அன்பு உனக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். ஏனெனில் இவ்வாழ்க்கையில் மிகவும் கொடியது மற்றவரின் அன்பிற்காக ஏங்கி கிடப்பதுதான். என் பிள்ளையான நீ அனைவர் மீதும் திகட்ட திகட்ட அன்பை கொடுக்கின்றாய். ஆனால் உன் மீது ஒருவர் கூட அன்பாக இல்லை என்று வருத்தம் கொள்கின்றாய். அவ்வாறெல்லாம் எதுவும் இல்லை தங்கமே. மனிதரை காட்டிலும் உன்னுடைய அப்பா நான் உன் மீது முழுமையான அன்பை வைத்திருக்கின்றேன். அதனால்தான் உன்னை சுற்றி சுற்றி உன் அப்பா நான் வந்து கொண்டே இருக்கின்றேன். பல நேரத்தில் நீ என்னை புறக்கணித்தாலும் உன்னை விடாது நான் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கின்றேன். என் பிள்ளையின் மகிழ்ச்சியில்தான் என்னுடைய மகிழ்ச்சி உள்ளது. நிச்சயமாக 2 மணி நேரத்தில் அவர் அழைத்த போது உன் மனம் அடையும் மகிழ்ச்சியை காண ஆவலோடு காத்திருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.